வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இன்றைக்கு மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை என்ற வாதங்கள் நடந்து வந்த வண்ணம் இருக்கின்றது. திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் மும்மொழி கொள்கை என்று இந்தி திணிப்பை மத்திய அரசு கொண்டு வருகின்றது, பாஜக அரசு கொண்டு வருகிறது என்ற குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். இதில் புரிந்து கொள்ள வேண்டும், ஹிந்தியை முதல் முதலாக திணித்தது காங்கிரஸ் அரசாங்கம். பல்வேறு காலகட்டங்களில் அதை எதிர்த்து போராடியவர்கள் திமுக காரர்கள். படிப்படியாக இந்தி தமிழகத்தில் இல்லை, இங்கே இந்தி படிக்க வேண்டிய அவசியமில்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த நிலையில் மும்மொழி கொள்கை என்றால் என்ன என்றால், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளார்கள். அந்த புதிய கல்விக் கொள்கையில் 3 மொழி பாடங்களை படிக்கலாம். நீங்கள் விரும்பினால் தமிழ், ஆங்கிலம், மலையாளம் படிக்கலாம், இல்லைன்னா கன்னடம் படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், இல்லை ஜெர்மன் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம். சரி, எல்லாருமே ஹிந்தி நாங்கள் படிக்க போகிறோம் விரும்பினா ஹிந்தியும் படிக்கலாம். இப்படித்தான் ஹிந்தி இருக்குது. இங்கே இந்தி திணிப்புக்கு என்ன இருக்கின்றது? சரி, PM Sri என்ற அந்த திட்டம் எதற்கு உருவாக்கப்பட்டது? மத்திய அரசால் உருவாக்கப்பட்டது. அந்த PM Sri திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் அதற்கான பணத்தை தருவார்கள். ஆனால் இங்கிருந்த பழைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஏற்கனவே கடிதம் எழுதி PM Sri திட்டத்தில் 2 தவணைகளாக பணமும் பெற்றுக்கொண்டார்கள் தமிழக அரசு. அப்பமெல்லாம் இவங்களுக்கு தெரியலையா இந்தி திணிப்பாங்கன்னு? இதே திட்டத்தில், மும்மொழி கொள்கை திட்டத்தில் 2 முறை பணம் கொடுக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் தொகுப்பிலிருந்து. அன்றைக்கு இதெல்லாம் தெரியலையா? சரி சொல்கிறேன், காங்கிரஸ் தானே காரணம் இந்தி திணிப்புக்கு. அதே காங்கிரஸ் அந்த மேடையில் உட்காந்துட்டு இந்தி திணிக்காதுன்னு என்ன? இந்தியை திணிக்க எங்கே திணிக்கிறாங்க? மும்மொழி திட்டம், அதாவது PM Sri திட்டம், புதிய கல்விக் கொள்கை என்ற அடிப்படையில் 3 மொழி பாடங்கள் சொல்லி தருவாங்க. எந்த மொழி வேணால் நீங்கள் கற்றுக்கலாம். அவங்க இந்தியை படிக்கணும்னு கட்டாயப்படுத்தலை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் உங்கள் தோழமை கட்சியாக இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுகின்ற கேரளத்திலும் வங்கத்திலும் இத்தனைக்கும் அங்கே வங்காள மொழி இருந்தால் கூட அவங்க ஹிந்தி படிக்கிறாங்க. கேரளத்தில் கம்யூனிஸ்ட் அவங்க ஹிந்தி படிக்கிறாங்க. உங்கள் தோழமை கட்சிகள் அதை கொஞ்சம் கவனிக்கணும். 3 மொழி பாடங்கள், எந்த மொழி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்தியை அங்கே திணிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் விரும்பினா ஹிந்தி படிக்கலாம். ஒன்று சொல்கிறேங்க, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்து முதலமைச்சர் ஸ்டாலின் மகள் ஒரு சன்சைன் என்று பள்ளிக்கூடத்தை நடத்துகின்றார். CBSE, அதில் இந்தியை சொல்லி கொடுக்குறாங்க. திமுக காரங்க 20 பள்ளிகள் நடத்துகிறார்கள் சிபிஎஸ்சியில், அங்கே ஹிந்தி சொல்லித்தரப்படுகின்றது. இவங்க வீட்டு பிள்ளைகள் மட்டும் ஹிந்தியில் படிக்கலாம், இவங்க வீட்டு பள்ளிகளில் ஹிந்தியில் படிக்கலாம், ஆனால் அரசு பள்ளியில் கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு கூட பரமக்குடியிலே எங்கே ஒரு இடத்துல உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் கேட்டிருக்காங்க, உங்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டும் ஹிந்தி படிக்கலாம், நாங்கள் மும்மொழி கொள்கைன்னு ஹிந்தி படிக்கக்கூடாதான்னு கூட கேட்டிருக்காங்க. ஜெயகாந்தன் தன்னுடைய எழுத்தாளர் அரசியல் அனுபவங்கள் என்ற நூலில் கூட தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஹிந்தி வேண்டாம் அண்ணா விட்டுட்டு போ, படிக்கிறோம் படிக்கட்டும், ஏன் வந்து நீங்கள் வந்து ஒரேடியாக இதில் வந்து வேஷம் போடுறீங்க, நீங்கள் ஒரேடியாக வேஷம் போடுறீங்கன்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். தயாநிதி மாறன் மத்திய சைடில் போட்டு விடும்போது ஹிந்தியில் போஸ்ட் அடித்தார், எனக்கு வாக்களிங்கள். இப்போ சமீபத்தில் முடிந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஹிந்தியில் போஸ்ட் அடித்தாங்க. தூத்துக்குடி பெரியசாமி உடைய பொண்ணு நாடாளுமன்றத்துக்கு சீட்டு கேட்டாங்க. அப்போ என் பொண்ணு ஹிந்தியில் அழகாக பேசுவாங்க அழகாக பேசுவாங்கன்னுலாம் சொன்னார். duraimurugan என்ன சொன்னார், அங்கே டெல்லிக்கு போகிறாங்க இங்கிலீஷில் பேசணும், இல்லை ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், இல்லை விட்டத்தை தான் நாடாளுமன்ற விட்டத்தை தான் பார்க்க முடியும்னா கிண்டல் அடித்தார். நாடாளுமன்றத்துக்கு போகிறது ஹிந்தி வேணும்னு நீங்களே சொல்கிறீங்க, வடநாட்டுக்கு போனால் ஹிந்தி தெரியும்னு நீங்களே சொல்கிறீங்க, அப்புறம் இன்னொரு பக்கத்தில் இந்தியை நாங்கள் எதுக்குறோன்னு வேஷம் போடுறீங்க. ரெட்டை வேஷம் எதுக்கு? உங்கள் பள்ளிக்கூடங்களில் உங்களுடைய வருமானம் பொருள் ஈட்டுறதுக்காக இந்திய சொல்லி கொடுக்கீங்க. மத்திய அரசு என்ன சொல்லுது, மும்மொழி கொள்கை புதிய கல்வி திட்டத்தில் சேர்த்திருக்கோம், நீங்கள் மூன்றாவது மொழி எந்த மொழியை நீங்கள் எடுத்து படிக்கலாம் தான் சொல்கிறாங்க. ஹிந்தியை அவங்க திணிக்கலையே. எவ்வளோ அபத்தமாக நீங்கள் பேசுகிறீங்க, இது எவ்வளவு பம்மாத்து வேலை. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் வந்து இதை ஆதரிக்கிறாங்களா, காங்கிரஸ் இதை ஆதரிக்கிறாங்களா? காங்கிரஸ்காரர் நவோதயா பள்ளி கொண்டு வரும்போது கலைஞர் எதிர்த்தாரு தெரியாம, எம்ஜிஆர் பீரியடில் நவோதயா பள்ளிக்கூடங்கள் வந்தது, ராஜீவ்காந்தி பீரியடில் எடுக்கலையா? அப்புறம் அதே காங்கிரஸோட இன்னைக்கு மேடையில் எதுக்குறீங்களே. இதே வைகோ என்ன சொன்னார், வாஜ்பாய் பிள்ளை ஹிந்தி எதிர்த்தாங்க, அப்போ வாய் மூடிட்டு தான் இருந்தார். ப. சிதம்பரம் இன்னைக்கு வந்து ஹிந்தி எதுக்குறாருன்னு பேசுகிறாரு. இவர் தானே ஹிந்தியில் பேசுகிற ராஜபாஷா வேணும் என்று இவர் தானே காங்கிரஸ் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு கூட்டத்தில் பேசி கூட இன்னைக்கு இணையத்தில் அது வருதே, ஹிந்தியில் பேசுறது ராஜபாஷான்னு ஹிந்தி வேணும்னு இவரே பேசுகிறாரு, இன்னைக்கு ஹிந்தி தேவையில்லைன்னு சொல்கிறாரு. நேரத்துக்கு ஒரு வேஷம் போட்டால் என்னங்க அர்த்தம்? கொள்கையில் தெளிவாக இருங்க. இந்தி எதிர்ப்பு அண்ணா, இந்தி எதிர்ப்புல நீங்கள் வந்து சரியாக இருந்திருக்கீங்களா? அது நியாயமாக இருந்திருக்கீங்களா? அது கண்ணியமாக நடந்திருக்கீங்களா? வேலை நேரத்துக்கு ஒரு வேஷம் போட்டீங்க, என்ன அர்த்தத்தில் இருக்குது? பிறகு உங்களுடைய கலைஞருடைய புத்தகங்கள்லாம் ஹிந்தியில் மொழிபெயர்க்கணும்னு சொல்கிறீங்க, ஹிந்தி பேய் பிசாசு பூதம் எல்லாம் சொன்னீங்க, பிறகு இந்தி மொழியிலே மொழிபெயர்க்கிறீங்க. என்ன வேடிக்கைத்தனமான விஷயங்கள்! எங்கே படிக்க போகிறாங்க மாணவர்கள்? மூணு மொழி கொள்கைங்கிறாங்க. அவங்க விரும்புகிற மொழியை எடுத்துகிட்டு போட்டுமே, ஃப்ரெஞ்சு எடுத்துக்கிட்டா ஃப்ரெஞ்சுக்கு எடுத்துக்கணும், ஜெர்மனி எடுத்துக்கிட்டா ஜெர்மனி எடுத்துக்கிட்டோம், இல்லை இந்திய மொழிகள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம். அவங்க ஹிந்தி விரும்பினா ஹிந்தி எடுத்து அவங்க விருப்பத்துக்கு கொடுங்க, பெற்றோர் விருப்பத்துக்கு கொடுங்க. பெற்றோர் விருப்பத்துக்கு ஒன்று வந்து நான் கேட்குறேங்க ஒரே கேள்வி, நீங்கள் கல்லூரிகளும் பள்ளிகளும் நடத்துகிறீங்க, திமுக உள்ள அமைச்சர்களோ நிர்வாகிகளோ இல்லை முதலமைச்சர் வீட்டுக்காரங்களும் நடத்துகிறீங்க, அப்படின்னா நீங்கள் இந்தியை மூடுங்க, மற்ற பிள்ளைகள் ஏழை சாலை பிள்ளைகள் அரசு பள்ளிகள் படிக்கிற பிள்ளைகள் வந்து ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அதே மாதிரி உங்கள் கல்லூரியில் ஏதாவது ஒன்றில் நில்லுங்க. உங்கள் பள்ளிக்கூடங்களில் நீங்கள் நடத்துகின்ற உங்கள் சொந்த பள்ளிக்கூடங்களில் கல்வி சாலைகளில் ஹிந்தி சொல்லித்தரலாம். ஆனால் அரசு பள்ளிக்கூடத்தில் ஆட்சியில் இருந்தால் ஹிந்தி விட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? உங்கள் மூலம் உங்கள் பள்ளிக்கூடங்களில் சேரிட்டி பிகின்ஸ் ஃப்ரம் ஹோம் மாதிரி உங்கள் பள்ளிக்கூடங்களில் ஹிந்தி சொல்லிக் கொடுத்து நிப்பாட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுதான் நேர்மை. என்ன கல்வி பெறணும், என்ன படிக்கணுங்கிறது அவங்க பெற்றோரில் விடுங்க. நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்க? குழந்தைகளுடைய படிக்க வர பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் பொறுப்பில் விடுங்க. சரி, நான் சொல்கிறேன் ஹிந்தி எதிர்ப்பேன், ஆனால் எங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாமே இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிப்பாங்கன்னா அந்த மாதிரி போக்கு இருந்தால் அப்புறம் உங்களுக்கு என்ன நேர்மை இருக்குது ஹிந்தி எதுக்கிறதுக்கு? நாடாளுமன்றத்துக்கு போனால் எங்களுக்கு ஹிந்தி தெரியுங்கிறீங்க, வடந்தியாக்காரங்கிட்டலாம் இப்போ ஓட்டு வாங்கினா ஹிந்தியில் போஸ்ட் அடிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் ஹிந்தி பேய் பிசாசுங்கிறீங்க. என்னங்க இப்படி ஒரு அபத்தமான நிலையில் நீங்கள் கேவலமாக இல்லையா அவங்களுக்கேமோ? இதில் வந்து காங்கிரஸ் ஆட்சியும் நீங்கள் சேர்த்துக்கிட்டு ஹிந்தி ஒழிக ஹிந்தி ஒழிகன்னு காங்கிரஸையும் சேர்த்துக்கிட்டீங்க. கம்யூனிஸ்டுகளுடைய கொள்கை என்ன? தேசிய கொள்கை என்ன? சிபிஎம் சிபிஐயுடைய கொள்கை என்ன? ஆரம்ப காலத்தில் தலையிட்டாங்களா? இப்போ ஏதோ சீட்டு தமிழ்நாட்டில் வேணுங்கிறதுக்காக உங்கள்கிட்ட தேர்தலில் போட்டியிடணுமே, சீட்டு வாங்கணுமேங்கிறது நிற்கிறாங்க இல்லையா? அவங்களுடைய உண்மையான கொள்கை என்ன? கம்யூனிஸ்டில் உண்மையான கொள்கை என்ன? இந்தி எதிர்த்தாங்களா? இல்லை, தெரியாமல் கேட்குறேன். கடந்த காலத்தில் நாடாளுமன்றத்தில் பேசிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்லாம் இந்தியை பற்றி ஒன்றும் பேசலையா? அமைதியாக தானே இருந்தாங்க. ஹிந்தி திணிக்க வேண்டாம், ஹிந்தி திணிக்கிறதே வேண்டாங்க. உங்கள் விருப்பம். ஹிந்தி படிக்க விரும்பும்போது படிக்கட்டும், அவங்ககிட்ட விட்டுருங்க. பொறுப்பை வந்து பெற்றோர் மத்தியிலும் குழந்தைகள் மத்தியிலும் என்ன விரும்புகிறாங்களோ அதை விட்டுருங்க. நீங்கள் அதுக்கு முடிவெடுக்கக்கூடாது. அரசாங்கம் முதல்ல நீங்கள் உங்கள் மனசாட்சியை க்ளீனாக வச்சுக்கிட்டு நேர்மையாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுங்க நாட்டுக்கு. உங்கள் பள்ளிக்கூடங்களை பொருளீட்டுறதுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுப்பீங்க, அரசு நீங்களாம் படிக்காதன்னு தூண்டி விடுவீங்க. என்னங்க அர்த்தம்? உங்கள் பிள்ளைங்க மட்டும் ஹிந்தியில் படிக்கலாமா? இப்படியான நிலையில் ஒரு பம்மாத்து வேலையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த மும்மொழி கொள்கை புதிய கல்வி திட்டத்துக்கு என்று சொல்லிக்கிட்டு பம்மாத்து வேலையை பார்க்குறது நல்லதல்ல என்பது என்னுடைய பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.